ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு நாம் சிந்திக்கிற காரியம் 1 சாமுவேல் 12ஆம் அதிகாரம். 1 சாமுவேல் 12ஆம் அதிகாரம். வேதாகமம் கையிலே எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். என்னோடு கூட நீங்கள் பயணிக்கும் போது வேதத்தின் ரகசியங்களை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, உங்களுடைய வாழ்க்கைக்கும் இது பிரயோஜனமாயிருக்கும். எனவே வேதாகமம் இருக்கிறவர்கள் கையிலே வேதாகமத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். 1 சாமுவேல் 12ஆம் அதிகாரத்தை நீங்கள் புரட்டி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த 1 சாமுவேல் 12ஆம் அதிகாரத்தில் நாம் கற்றுக்கொள்ளுகிற காரியம் என்ன? இந்த வேதத்திலிருந்து எவைகளை கற்றுக்கொள்ளுகிறோம், நம்முடைய வாழ்க்கைக்கு எது பிரயோஜனமானது என்பதை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இதில் முதல் வசனத்திலே நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால், சாமுவேல் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொன்ன வார்த்தைகள், இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லோருக்கும் முன்பாகவும் நின்று சாமுவேல் பேசுகிறார். அந்த பேசின வார்த்தைகளிலிருந்து நான் உங்களோடு கூட ஒரு சில காரியங்களை நான் பகிர்ந்து கொள்ளுகிறேன். முதலாவது அவர் பேசுகிற காரியம் என்ன என்று சொன்னால், ஜனங்களிடத்திலே அவர் கேட்கிறார், உங்களிடத்திலே யார்கிட்டையாவது நான் அநியாயமாய் ஏதாவது வாங்கினது உண்டானால் எனக்கு தெரியப்படுத்துங்கள். ஏனென்றால் நான் இப்பொழுது வயது சென்றவனாயிருக்கிறேன். அப்படியானால் நான் சிறு வயதிலிருந்து இத்தனை ஆண்டுகளாக உங்களிடத்திலே ஏதாவது நான் அநியாயமாய் வாங்கினது உண்டானால் எனக்கு நீங்கள் சொல்லுங்கள் என்று கேட்கிறார். ஆனால் ஜனங்கள் எல்லோரும் என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், 4ஆம் வசனத்தில், நீர் எங்களுக்கு அநியாயம் ஒன்றும் செய்யவில்லை, எங்களுக்கு இடுக்கண் செய்யவும் இல்லை, ஒருவர் கையிலும் ஒன்றும் நீர் அநியாயமாய் வாங்கவும் இல்லை என்று சொல்லுகிறார். உடனே அங்கே சொல்லப்படுகிறார், இதுக்கு நீங்கள் எல்லோரும் சாட்சி என்று 5ஆம் வசனத்திலே சொல்லுகிறார். எனவே 1 முதல் 5 வசனங்கள் வரை நாம் கற்றுக்கொள்ளுகிற காரியம் என்ன என்று சொன்னால், தேவனுக்கு முன்பாகவும் ஜனங்களுக்கு முன்பாகவும் நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டும். இது கற்றுக்கொள்ளுகிற முதல் பாடம். தேவனுக்கு முன்பாகவும் மற்ற ஜனங்களுக்கு முன்பாகவும் நாம் நேர்மை உள்ளவர்களாக நடந்து கொள்ள வேண்டும். இங்கே சாமுவேல் நேர்மை உள்ளவராக நடந்து கொண்டார். இரண்டாவது, இந்த அதிகாரத்திலே நாம் கற்றுக்கொள்ளுகிற காரியம் என்ன என்று சொன்னால், நீங்கள் 6ஆம் அதிகாரத்திலிருந்து 11ஆம் அதிகாரம் வரை 6ஆம் வசனத்திலிருந்து 11ஆம் வசனம் வரை நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், அங்கே தேவன் இஸ்ரவேல் ஜனங்களுக்காக செய்தவைகள் எல்லாவற்றையும் அங்கே அவர் பட்டியலிடுகிறார்.
அது மாத்திரமல்ல, ஜனங்கள் சொன்னதையும் அங்கே சொல்கிறார். அதாவது தேவன் தான் வாக்கு பண்ணினதை அங்கே நிறைவேற்றுகிறார், உண்மை உள்ளவராய் நடந்து கொள்ளுகிறார். ஆனால் ஜனங்கள் தாங்கள் வாக்கு பண்ணினதை நிறைவேற்றவில்லை. நீங்கள் 6ஆம் வசனத்திலிருந்து நீங்கள் வாசித்து பார்த்தால் அங்கே உங்கள் பிதாக்களை நான் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணினேன். அது மாத்திரமல்ல, 8ஆம் வசனத்திலே யாக்கோபு எகிப்திலே போயிருக்கும்போது உன் பிதாக்கள் கர்த்தரை நோக்கி முறையிட்டார்கள். அப்போது கர்த்தர் மோசேயும் ஆரோனையும் அனுப்பினார். அவர்கள் உங்கள் பிதாக்களை எகிப்திலிருந்து அழைத்து வந்து அவர்களை இந்த ஸ்தலத்திலே குடியிருக்க பண்ணினார். நீங்கள் இன்னைக்கு இருக்கிறது என்ன பூமி அப்படின்னா வாக்கு தத்தம் பண்ணப்பட்ட பூமி. அடிமைத்தனத்திலிருந்து எகிப்திலிருந்து அழைத்த போது அவர்களுக்கு ஒரு வாக்கு தத்தம் கொடுத்தார். என்ன என்று சொன்னால், பாலும் தேனும் ஓடுகிற தேசமாகிய கானானுக்கு உங்களை நான் அழைத்து செல்வேன் என்று சொல்லி சொன்னபடி உங்களை அழைத்து வந்து இன்றைக்கு நீங்கள் கானானிலே நீங்கள் இருக்கிறீர்கள். ஆனால் அன்றைக்கு நீங்கள் ஒன்று சொன்னீர்கள். என்ன சொன்னீர்கள்? 10ஆம் வசனத்திலே அது சொல்லப்படுகிறது, எங்கள் சத்துருக்களுக்கு நீங்களாக்கி நீர் எங்களை ரட்சியும், இனி உம்மை சேவிப்போம். இது நீங்கள் சொன்னது. உம்மை விட்டு நாங்கள் விலக மாட்டோம் என்று சொன்னீர்கள். ஆனால் நீங்கள் செய்யவில்லை. எனவே தேவன் உண்மை உள்ளவராய் இருந்தது போல நீங்களும் உண்மை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். இது ரெண்டாவது பாடம். முதலாவது, தேவனுக்கும் ஜனங்களுக்கும் முன்பாக நேர்மை உள்ளவர்களாக நடந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, தேவன் உண்மையுள்ளவராய் இருந்தது போல நீங்களும் உண்மையுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். இது ரெண்டாவது பாடம். மூன்றாவது இதில் கற்றுக்கொள்ளுகிற காரியம் என்ன என்று சொன்னால், 12ஆம் வசனம். 12ஆம் வசனத்திலே அங்கே சொல்லப்படுகிறது, ஜனங்கள் மற்ற ஜாதிகளிடத்திலே ராஜாக்கள் இருப்பது போல எங்களுக்கும் ஒரு ராஜா வேண்டும் என்று சொல்லி அவர் ஆண்டவரிடத்தில், தேவனிடத்திலே அவர்கள் கேட்கிறார்கள். இதில் என்ன கற்றுக்கொள்ளுகிறோம் என்று சொன்னால், அவர்கள் தங்களுடைய நம்பிக்கையை தேவன் மீது வைக்காமல் மனிதர்கள் மீது வைத்தார்கள். இதுவரையிலும் தேவன்தான் இவர்களை வழிநடத்தி இருக்கிறார். தேவன்தான் இவர்களுக்காக எத்தனையோ ராஜாக்களிடத்தில் அவர் போரிட்டு வெற்றியை கொடுத்திருக்கிறார். ஆனால் இப்போது இவர்கள் தங்களுடைய நம்பிக்கையை தேவன் மீது வைக்காமல் மனிதர் மீது, ஒரு அரசன் மீது வைக்கிறார்கள். அருமையானவர்களே, மூன்றாவது பாடம், உங்களுடைய நம்பிக்கை தேவன் மீது இருக்க வேண்டும். முதல் காரியம், தேவனுக்கும் மனிதர்களுக்கும் முன்பாக நேர்மையாய் நடந்து கொள்ள வேண்டும். இது முதல் காரியம்.
இரண்டாவது காரியம், தேவன் உண்மை உள்ளவராய் இருந்தது போல நீங்களும் உண்மை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். மூன்றாவது, உங்கள் நம்பிக்கையை மனிதர்கள் மீது வைக்காமல் தேவன் மீது நீங்கள் வைக்க வேண்டும். இது மூன்றாவது. அடுத்து நான்காவது என்ன இதில் நாம் கற்றுக்கொள்கிறோம் என்று சொன்னால், 13-15 வசனங்கள் வரை அங்கே சொல்லப்படுகிற காரியம் என்ன என்று சொன்னால், கர்த்தருடைய வார்த்தைக்கும் அவருடைய சித்தத்திற்கும் நாம் கீழ்ப்படிய வேண்டும். கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். என்றைய காலகட்டமாக இருந்தாலும் சரி, என்றைய சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, தேவனுடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படுகிறவர்களாக, அவருடைய சித்தத்துக்கு கீழ்ப்படுகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். அடுத்து ஐந்தாவது காரியம் என்ன என்று சொன்னால், 16ஆம் வசனத்திலிருந்து 22ஆம் வசனம் வரை அங்கே சொல்லப்படுகிறது. தேவன் உங்களோடு கூட இருந்தது போல நீங்கள் மற்றவர்களோடு நடந்து கொள்ள வேண்டும். தேவன் இவர்களோடு எப்படி இருந்தார்? இரக்கம் உள்ளவராய் இருந்தார், மன்னிக்கிறவராய் இருந்தார் இல்லையா? இவர்கள் தவறு செய்தார்கள், பாவம் செய்தார்கள். எனவே அவருடைய குற்றங்களை அவர் மன்னித்தார், அவர்கள் மீது பரிவு காட்டினார், அவர்கள் மீது இரக்கத்தை காண்பித்தார். எனவே தேவன் உங்களுக்கு இரக்கம் காண்பித்தது போல, தேவன் உங்களை மன்னித்தது போல நீங்களும் மற்றவர்களை என்ன செய்ய வேண்டும்? மன்னிக்க வேண்டும். மற்றவர்களுக்கு இரக்கம் பாராட்டுகிறவர்களாய் இருக்க வேண்டும். இதை நாம் 16ஆம் வசனத்திலிருந்து 22ஆம் வசனம் வரை கற்றுக்கொள்கிறோம். அடுத்து 23ஆம் வசனத்தில் என்ன சொல்லப்படுகிறது? அங்கே என்ன சொல்லப்படுகிறது சொன்னால், ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஜெபம் நம்முடைய வாழ்க்கையிலே அவசியமானது. இன்று அநேக நேரங்களில் சுயநல ஜெபம் செய்கிறவர்களாக இருக்கிறோம். நான் நல்லா இருக்கணும், எனக்கு உதவி செய்யுங்க, என் குடும்பத்துக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறவர்களாக இருக்கிறோம். ஆனால் எனக்கு மாத்திரமல்ல, என்னோடு கூட இருப்பவர்களுக்காகவும் நான் என்ன செய்ய வேண்டும்? ஜெபிக்க வேண்டும். எனவே உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்கள் மற்றவர்களுக்காகவும் ஜெபிக்கிறவர்களாய் நீங்கள் இருக்கணும். உங்களுடைய ஜெபம் பொது நல ஜெபமாக இருக்க வேண்டும். சுயநல ஜெபமாக அல்ல, பொது நல ஜெபமாக என்ன செய்ய வேண்டும்? இருக்க வேண்டும். கடைசியாக நாம் பார்க்கிற காரியம் 24, 25 வசனம். நீங்கள் அதில் வாசிப்பீர்கள் என்று சொன்னால் அங்கே சொல்லப்படுகிற காரியம் என்ன தெரியுமா? தீமையை வெறுத்து தேவனுக்கு பயப்படுங்கள்.
தீமையை வெறுத்து விடுங்கள், தேவனுக்கு பயப்படுங்கள். வேதம் தெளிவாய் சொல்கிறது இல்லையா? கர்த்தர் தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். அப்படியானால் பாவத்தை வெறுக்கிறவர்களாக, பாவத்தை விட்டு விலகுகிறவர்களாக, பொல்லாப்பை விட்டு விலகுகிறவர்களாக, தேவனுக்கு பிரியமாய் நடக்கிறவர்களாக, தெய்வ பயம் உள்ளவர்களாக, பக்தி வைராக்கியம் உள்ளவர்களாக நாம் நடந்து கொள்ள வேண்டும். அநேக நேரங்களிலே கடவுள் பயமே இன்றைக்கு இல்லாத ஒரு சூழலிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இல்லையா? எத்தனையோ பேரை பார்க்கிறோம், கடவுள் பயம் சுத்தமாக இல்லை. ஒரு மனிதனுக்கு தெய்வ பயம் இல்லை அப்படின்னா அவன் துணிகரமாய் நடந்து கொள்ளுவான், அவன் துன்மார்க்கமாய் நடந்து கொள்ளுவான். எனவே தேவ பயமும் தீமையை வெறுக்கிற ஒரு காரியமும் நம்மிடத்துல இருக்க வேண்டும். எனவே அருமையானவர்களே, இந்த 1 சாமுவேல் 12ஆம் அதிகாரத்தில் நாம் கற்றுக்கொண்ட பாடங்கள் எத்தனை தெரியுமா? 7 பாடங்கள் இல்லையா? இந்த 7 பாடங்களையும் நம்முடைய மனதிலே நிறுத்தி வாழ்க்கையிலே செயல்படுத்தும் போது தேவன் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.